இரண்டு கவிதை பேழையில் வந்து புதுமை விளக்கு. ஸோ நுழையும் முன் ஃபஸ்ட் நம்ம படிச்சிடலாம். என்னென்னா, உள்ள தூய்மையோடு நன்னெறியில் நடப்பதே சான்றோரின் இயல்பு. இறை வழிபாட்டில் சடங்குகளை விட உள்ள தூய்மையே முதன்மையானது. இயற்கையும் தம் உள்ளத்து அன்பை விளக்காக ஏற்றி வழிபட்ட சான்றோர்களின் பாடல்களையும் கற்று மகிழ்வோம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த கவிதை பேழை புதுமை விளக்குங்கிற அந்த இதில் வந்து பார்த்தோம்னா நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது சான்றோர்கள் வந்து எப்படின்னா உள்ள தூய்மையோடு நன்னெறியில் நடப்பது தான் அவங்க சான்றோரோட இயல்புன்னு சொல்கிறாங்க. இறை வழிபாட்டில் வந்து சடங்குகளை விட உள்ள தூய்மை தான் முதன்மையானது. அந்த மாதிரி உள்ள தூய்மையோடு அன்பை விளக்காக ஏறி ஏற்றி வழிபட்ட சான்றோர்களின் பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து இந்த புதுமை விளக்கில் ரெண்டு பாடல் கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே வந்து அந்தாதியில் வரக்கூடியது, ஆழ்வார்கள் பண்ணது. ஸோ ஃபஸ்ட்டு படிக்கிறேன் கேளுங்க. வையம் தகழியாவார் கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. இன்னொரு தடவை படிக்கிறேன் பாருங்க. வையம் தகழியாவார் கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. பாடலை பாடினது வந்து பொய்கை ஆழ்வார். இப்போ பாடலோட பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த சொல்லும் பொருளும் பார்த்தரலாம். வையம் அப்படின்னா உலகம், தகழி அப்படின்னா விளக்கு, ஓகே. வெய்ய அப்படின்னா வெப்பக்கதிர் வீசும், சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். திருமாலுக்கு பேர் தான் சுடர் ஆழியான், ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடராளி அப்படின்னா துன்பக்கடல், ஆழினா கடல், இடராளினா இடர்னா துன்பம், அப்போ இடராளிங்கிறப்ப துன்பக்கடல். சொல் மாலை அப்படிங்கிறது பாமாலை. ஓகேவா? இந்த பொருள் புரிஞ்சிட்டாலே உங்களுக்கு பாடலோட புரிஞ்சிடும். வெய்யம் தகலியாவார் கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக. அப்போ வையம் வந்து தகலியாவார்னா அந்த உலகத்தை வந்து விளக்காகவும், கடலை வந்து நெய்யாகவும், வெய்ய கதிரோன் விளக்காக அந்த சூரியனை தான் வந்து ஒரு தீப்பிழம்பாகவும் விளக்காகவும் ஒப்பிடுறாரு. செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை. இதெல்லாத்தையும் வச்சு, அதாவது இந்த உலகத்தையே ஒரு விளக்காக வச்சு, கடலை நெய்யாக வச்சு, அந்த விள விளக் க கதிரவனை வந்து ஒளியாக வச்சு, இந்த திருமாலுக்கு வந்து நான் வந்து என்னுடைய சொல் மாலையை பாமாலையாக சூட்டுறேன். எதுக்காக சூட்டுறேன் அப்படின்னா இடராளி நீங்குகவே என்று. இடராளினா துன்பக்கடல், என்னுடைய துன்பம் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக. பாடலின் பொருளை தான் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்ட திருமால் சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டினேன்.
ரொம்ப ரொம்ப ஈஸி தான், மனப்பாட பாடல் வேறு இது. அதனால் இன்னொரு தடவை படிக்கிறேன், கவனிச்சுக்கங்க. வையம் தகழியாவார் கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று பாடியது பொய்கை ஆழ்வார். பாடலின் பொருள் பார்த்தாச்சு. நூல்வெளி. இந்த பாடல் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல்ல பொய்கை ஆழ்வார் பார்ப்போம். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் அருகே உள்ள திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி இவர் பாடியதாகும். அப்போ நல்லா நோட் பண்ணிக்கங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி இவர் பாடினது. அதில் வரக்கூடிய முதல் பாட்டு தான் இது. அதன் முதல் பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகே, பொய்கை ஆழ்வார் பிறந்தது காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருவெக்கா எனும் ஊர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் வந்து முதல் திருவந்தாதி இவர் பாடினது. அதில் முதல் பாட்டு தான் இது. வையம் தகலியாவார் கடலே நெய்யாக வெப்ப வெய்ய கதிரவன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று. ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்த பாடல் பார்க்கலாம். ஸோ அடுத்த பாடலும் அதே மாதிரி தான். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுத்திரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். பாடியது வந்து பூதத்தாழ்வார். ஓகே, ஃபஸ்ட்டு சொல்லும் பொருளும் தெரிஞ்சால் நமக்கு பாடலுக்கான விளக்கம் ஈஸியாக தெரிஞ்சிடும். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். தகலி அப்படின்னா அகல் விளக்கு, நாரணன் அப்படின்னா திருமால், ஞானம்னா அறிவு. மீதியெல்லாம் முன்னாடி அந்த பாடலில் வந்ததையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அன்பை வந்து விளக்காகவும் தன்னுடைய ஆர்வத்தை வந்து நெய்யாகவும் இன்புருகி சிந்தை இடு திரியா அந்த கவனத்தில் வச்சு பாடுறது ஒரு திரியாகவும் நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்ற ஞானச்சுடரை வந்து ஏற்றாரு. யாருக்கு? நாரணருக்கு. யார் ஏற்றாங்கன்னா ஞானத்தமிழ் புரிந்த நான். ஞானத்தமிழ் புரிந்த அவர் வந்து இதை வந்து விளக்கேற்றி பாடுறாரு. ஸோ பாடலின் பொருள் பார்த்தா உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும். ஞானத்தமிழ் பயின்ற நான், இது வந்து ரிவர்ஸ்லேருந்து சொல்கிற மாதிரி ஒரு பாருங்க. ஞானத்தமிழ் புரிந்த நானா, இப்போ ஞானத்தமிழ் பயின்ற நான் அன்பையே அகல் விளக்காகவும் என்னுடைய ஆர்வத்தையே நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனத்தையே இடுகின்ற திரியாகவும் கொண்டு ஞான சுடர் ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை மனமுருகி திருமாலுக்கு ஏற்றினேன். அவ்வளோதான் பாடலோட பொருள். ஸோ ஞானத்தமிழ் பயிகி பயில்கின்ற நான் யாருன்னா பூதத்தாழ்வார் பாடுறாரு. அன்பை வந்து அகல் விளக்காகவும் ஆர்வத்தை வந்து நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனத்தை இடுகின்ற திரியாக, அந்த விளக்கு ஊற்றுற திரியை வந்து எதாவது ஒப்பிடுறாருன்னா அந்த அவருடைய மனதை வந்து ஒப்பிடுறாரு. ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை வந்து மனமுருகி திருமாலுக்கு ஏற்றுறாரு. அடுத்து நூல்வெளி பார்த்துடலாம். ஸோ நூல்வெளி பார்த்திங்கன்னா பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். ஓகே, இவங்க நல்லா புரிஞ்சுங்க.
பூதத்தாழ்வார் பிறந்தது சென்னை அடுத்துள்ள மாமல்லபுரம். இவர் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். நமக்கு பாடப்பகுதியாக வந்தது இரண்டாம் திருவந்தாதியில் உள்ள முதல் பாடல். ஓகே, இந்த நூல்வெளி ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொய்கை ஆழ்வார் வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் முதல் திருவந்தாதியில் வந்து முதல் பாடல் நம்ம கொடுத்துருக்குறாங்க. பாடினது வந்து முதல் திருவந்தாதி பாடுகிறார். இரண்டாம் திருவந்தாதி பாடினது பூதத்தாழ்வார். இவர் வந்து சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் பிறந்திருக்கிறாரு. இரண்டாம் திருவந்தாதி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பாடியிருக்கிறாரு. நமக்கு பாடப்பகுதி வந்தது அதில் இருக்கக்கூடிய முதல் பாடல். ஓகேவா? ஸோ அடுத்து தெரிந்து கொள்வோம் பாருங்கள். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதே அந்தாதி என்பர். அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் முதல். இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடலை கொண்டு அமைவது அந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகை. ஸோ அப்போ வந்து அந்தாதிங்கிறது எந்த வகையை சேர்ந்ததுன்னா சிற்றிலக்கிய வகையை சேர்ந்தது. ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தாதி என்பர். ஓகே, அடுத்து திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள், மொத்தம் பன்னெண்டு பேர். அவர்கள் பாடிய பாடலின் தொகுப்பு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஆகும். இதனை தொகுத்தவர் நாதமுனி. இது வந்து போன வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். ஸோ அப்போ நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. பன்னிரு ஆழ்வார்களுள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரையும் முதலாழ்வார்கள் என்பர். அப்போ முதலாழ்வார்கள்னாலும் சொல்லலாம், கொஷின் வரலாம். இதை நாலாயிரத்தி திவ்ய தொகுத்தது யாருன்னு சொல்லலாம். அடுத்து அந்தாதி எந்த இலக்கிய வகையை சேர்ந்தது, அந்தாதினா என்ன. அடுத்து வந்து பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எழுது, மாமல்லபுரம் சென்னை அடுத்துள்ளது. அவர் எந்த அந்தாதி பாடுகிறார்னா இரண்டாம் திருவந்தாதி பாடியிருக்கிறாரு. அதே மாதிரி பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருவெக்கா. அவர் வந்து முதல் திருவந்தாதி பாடியிருக்கிறாரு. சொல்லும் பொருளுமெல்லாம் பார்த்துங்க. வையம்னா உலகம், வெய்யன்னா வெப்பக்கதிர் வீசும், சுடராளியனா ஒளியிடும் சக்கரத்தையுடைய திருமால், இடராளினா துன்பக்கடல், சொல்மாலைனா பாமாலை. அதே மாதிரி இந்த பாடல்லையும் சொல்லும் பொருளும் தகலினா அகல் விளக்கு, ஞானம்னா அறிவு, நரண நாரணன்னா திருமால். ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எக்ஸாமுக்கு கம்பல்சரி வரும். ஓகே, ஸோ இப்போ இந்த நூ இது வந்து பார்த்தோம்னா இரண்டாம் இயல் ஏழு இரண்டில் கவிதைப்பேழை நம்ம பார்த்து முடிச்சாச்சு. புதுமை விளக்கில் ரெண்டு கவிதை வந்திருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நல்லா படிங்க. All the best.